அன்புக்குரிய நமது தேவகுரு ஜோதிட பாடசாலை மாணவர்களுக்கும் நமது Devaguru jothidam YouTube channel வழியாக ஜோதிட பாடங்கள் அனைத்தையும் சிறப்பாக படித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நேயர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கம். இந்த காணொளி பாடம் இருபத்தி ரெண்டு, கன்னியாலக்கண யோகாதிபதிகள், பாதகாதிபதி, மாரகாதிபதி, லக்கண அசுபர்கள் இவர்கள் எப்படி இருந்தால் நல்லது செய்யும். முதல்ல யோகாதிபதியை பார்த்துருவோம், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா புதனும் சுக்கிரனும் தான் யோகாதிபதி. இந்த ரெண்டு பேர் தான் சூரியன் பக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகம். முதல்ல சூரியன் பக்கத்தில் ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியது, சுற்றி வரக்கூடியது புதன், அதற்கு அடுத்து சுக்கிரன். ஏன் சார் இதுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறீங்கன்னா, அடிக்கடி அஸ்தமனம் நிலை பெறும். இந்த மிதுன லக்கணக்காரங்களுக்கும் கன்னியா லக்கணக்காரங்களுக்கும் ஒரு புதனும் சுக்கிரனும் நல்லபடியாக அமைவது பெரும் புண்ணியம் செய்திருந்தால் தான் அமையும். அந்த அளவுக்கு ரெண்டுமே சூரியன் பக்கத்தில் சுற்றி வரக்கூடியது. சூரியன் கூட சேர்ந்து இருக்கும் பொழுது அஸ்தமனம் நிலையை அடைஞ்சிரும். புதனுக்கு பதினாலு டிகிரி. அப்போது நிறைய பேர் சொல்லுவாங்க புதனுக்கு அஸ்தமனம் கிடையாதுன்னு. கண்டிப்பாக உண்டு. புதனுக்கு பதினாலு டிகிரிக்கு உள்ள வந்துருச்சுனாலோ அல்லது பதினாலு டிகிரியை இந்த புதன் சூரியனிலிருந்து தாண்டு உலக வரைக்கும் அஸ்தமனம் அப்படிங்கிற நிலை உண்டு. அப்போ ஒரு லக்னாதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம் அஸ்தமனமும் பெறக்கூடாது, நீச்சமும் பெறக்கூடாது. இது ரெண்டு. அடுத்து உச்சம் பெற்று வக்கரம் பெறக்கூடாது. உச்சம் பெற்று வக்கரம் பெறக்கூடாது. உச்சம் பெற்று வக்கரம் பெற்றால் நீச்ச பலனை கொடுக்கும் என்பது விதி. சரியா? அடுத்து இந்த லக்னாதிபதி ஆறாம் அதிபதியினுடைய சாரத்திலோ எட்டாம் அதிபதியினுடைய சாரத்திலோ பனிரெண்டாம் அதிபதியினுடைய சாரத்திலோ கண்டிப்பாக இருக்கக்கூடாது. மூணு ஆறு எட்டு பனிரெண்டு என்பது மறைவு ஸ்தானம். இந்த அதிபதிகளினுடைய சாரத்தில் ஒரு லக்னாதிபதி அமரக்கூடாது. அமர்ந்தால் எந்த பாவக அதிபதியினுடைய சாரத்தில் இருக்கிறதோ அந்த பாவகத்தினுடைய தன்மையை பிரதிபலிக்கும். உதாரணத்துக்கு ஒரு ஆறாம் அதிபதியினுடைய சாரத்தில் இந்த புதன் இருந்தார்னு வச்சுக்கோங்க, கடன் ஏற்படுதல், உடல் ரீதியாக உடல் ஆரோக்கிய குறைவு ஏற்படுதல், சுற்றத்தாரை விட்டு வெளியே இருத்தல், சுற்றத்தார் பக்கத்தில் இருக்க முடியாது, சண்டை சச்சரவுகள் வந்துடும் பக்கத்தில் இருந்தால், நம்மளை சுற்றி எதிரிகள் அதிகமாக ஆயிடுவாங்க. இதெல்லாம் ஆறாம் பாவகத்தன்மை ஜாதகருக்கு பிரதிபலிச்சோம். எட்டாம் பாவகம் அதிபதியினுடைய சாரத்தில் இருந்தால் விபத்துக்களை ஏற்படுத்தக்கூடிய நிலையும் மாரகத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலையையும் செய்துவிடும். அதே மாதிரி பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், கோர்ட்டு கேஸு இதெல்லாம் ஏற்பட்டு போகும். வழக்கு வம்பு இப்படிமா இருக்கும், ஏதாவது ஒரு வழியில் வந்து சேர்ந்துடும். இது மாதிரி புதன் வந்து இந்த மாதிரி இருக்கக்கூடாது.
சரியா? பன்னிரெண்டாம் அதிபதியினுடைய சாரத்தில் இருந்தால் என்ன செய்யும்னா தேவையில்லாத அனாவசிய செலவினங்கள், விரயங்கள் ஏற்படும். நிம்மதியான தூக்கம் இல்லாமல் இருக்கும். நேரத்திற்கு சாப்பிட முடியாத நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த இடம், இந்த இந்த அதிபதியினுடைய சாரத்தில் இருந்தா. சரியா? அடுத்து இந்த புதன் எப்படி இருந்தால் நல்லது செய்யும்? புதன் ஆட்சியோ உச்சமோ பெற்றிருந்து சுபக்கிரகத்தினுடைய சாரத்தில் இருந்தாலும் நன்மையை செய்துவிடும். அதனுடைய சாரத்தில் இருந்தாலும் நன்மையை செய்துவிடும். அது பிரச்சனை இல்லை. கண்டிப்பாக நீச்சம் பெறக்கூடாது. சரி, நீச்சம் பெறுது சார், நீச்ச பங்கமான பரவாயில்ல. நீச்ச பங்கமான லக்னாதிபதி ராஜயோகத்தை செய்தும். ஏன்னா மீனத்தில் புதன் நீச்சமாகும். நீச்சமான கிரகத்துடன் குரு இருந்தாலோ அல்லது ஆட்சி பெற்றாலோ, தனுசுல ஆட்சி பெறும், மீனத்திலே ஆட்சி பெறும், அல்லது கடகத்தில் உச்சம் பெற்றாலோ பாதகாதிபதி தான். ஆனால் இந்த லக்னாதிபதிக்கு நீச்ச பங்கத்தை கொடுத்துரும். நீச்ச பங்கமான கிரகம் யோகாதிபதியாக வருகிற பட்சத்தில் ராஜயோகத்தை செய்யும். அப்ப இது லக்னாதிபதி, அப்ப நல்லது தானே. அந்த மாதிரி வர்க்கோத்தமம் பெற்றாலும் பலமடையும். வர்க்கோத்தமம் பெற்றாலும் பலமடையும். இல்லை சார், இப்ப நீச்சம் பெற்றிருக்கிறது, குருவும் ஆட்சி பெறலை, உச்சமும் பெறலை, ஆனா இந்த புதன் வக்கரமாயிருக்குது. நிச்சயமாக நீச்சம் பெற்ற ஒரு கிரகம் வக்கரம் பெற்றால் உச்ச பலனை செய்யக்கூடிய நிலைக்கு மாறிடும். அதுவும் நீச்ச பங்கமே, நன்மைதான். நீச்சம் பெற்ற கிரகம் வக்கரம் பெறலாம். அதே கிரகம் உச்சம் பெற்று தான் வக்கரம் பெறக்கூடாது. சரியா? நீச்சம் பெற்று வக்கரமானால் பலம் அடைஞ்சிரும். அதே மாதிரி அந்த மீனத்தில் இருக்கக்கூடிய அந்த புதன் நீச்ச பங்கமானதோடு மட்டுமல்லாமல் ரேவதி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு என்கிற பாதத்தில் அமைந்தாலும் சிறப்பு தான். ரேவதி நாலாம் பாதத்தில் அமர்ந்தால் அதே புதன் நவாம்ச சக்கரத்திலும் மீனத்தில் அமரும், வர்க்கோத்தமம் பெறும். அப்படி வர்க்கோத்தமம் பெற்றாலும் நீச்ச பங்கமாகி பலமடைஞ்சிரும். அப்படியும் பலமடையலாம். சரியா? இப்படி ஒரு கிரகத்தினுடைய தன்மையை மிக சரியாக நம்ம ஆய்ந்து நம்ம சொன்னோம்னா அவ்வளவு சிறப்பாக இருக்கும். அடுத்தபடியாக சுக்கிரன். சரி, இந்த சுக்கிரன் கன்னியா லக்கணத்துக்கு ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் உடைய யோகாதிபதி. எப்படி இருக்கணும்? கண்டிப்பாக ஏற்கனவே சொன்ன மாதிரி உச்சம் பெறலாம், துலாத்தில் ஆட்சி பெறலாம், ரிஷபத்தில் ஆட்சி பெறலாம், நல்லது.
வக்கரம் பெற்று நீச்சம் பெறலாம். கன்னியில இருக்குது, வக்கரம் பெற்று நீச்சமாகலாம். நீச்சம் பெற்ற கிரகம் வக்கரமானால் உச்ச பலனை செய்யும் என்கிற விதிக்கு நல்லாயிரும். இப்ப சார் புதனும் சுக்கிரனும் கன்னியிலே இருக்கிறாங்க, இருக்கிறதுக்கு வாய்ப்பு வரும். என்ன, புதனும் சுக்கிரனும் கன்னியிலே இருக்குது. அப்ப சுக்கிரன் நீச்சம், புதன் அங்க உச்சம், ஆட்சி, மூலத்திரிகோண வீடு. இப்போ இடம் கொடுத்த ராசிநாதன், சுக்கிரனுக்கு இடம் கொடுத்த ராசிநாதன் புதன் வலுவாக அங்கு ஆட்சி பெற்றதுனால் இந்த சுக்கிரனுக்கு நீச்ச பங்கம் கொடுத்துரும். இப்ப இதுவும் யோகாதிபதி தான் சுக்கிரனும். இப்ப சுக்கிரன் நீச்ச பங்கமாகி ராஜயோகத்தை செய்யக்கூடிய நிலையில மாறிடும். இல்ல சார் இப்படி இருக்குது, சுக்கிரன் கண்ணிலும் புதன் துலாத்திலும் இருக்கிறது. இது என்ன சார் செய்யும்? பரிவர்த்தனை. பரிவர்த்தனை பெற்ற கிரகமும் நீச்ச பங்கமாகி ராஜயோகத்தை செய்யக்கூடிய நிலைக்கு பலமடைந்து விடும். இப்படியெல்லாம் இருக்கலாம். எப்படி இருக்கக்கூடாது? கண்டிப்பாக வக்கரம் பெறாமலோ இப்படி பரிவர்த்தனை பெறாமலோ நீச்சம் பெற்று அமர்வது கூடாது. அதே மாதிரி இந்த சுக்கிரன் எந்த விதத்திலும் அஸ்தமனம் என்கிற நிலையையும் பெறக்கூடாது. மூணு ஆறு எட்டு பனிரெண்டு அதிபதிகளின் சாரத்திலும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாலும் நன்மையை செய்யாமல் போய்விடும். அதே மாதிரி மூணாறு எட்டு பனிரெண்டில் லக்னாதிபதியோ அல்லது சுக்கிரனோ மறைந்தாலும் கூட நமக்கு செய்யக்கூடிய நற்பலன்களில் குறைந்துவிடும், யோக பலன்கள் குறைந்துவிடும். சரியா? யோகாதிபதிகள் எப்பவுமே பலமாக இருக்கணும், நல்லவனுடைய சாரத்தில் இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தபடியாக பாதகாதிபதி எப்படி இருந்தால் நல்லதை செய்யாது. கன்னியில இருந்தாலும் பாதகாதிபதி பாதகத்தை செய்ய மாட்டார். ஐந்தாம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய மகரத்தில் நீச்சம் பெற்றாலும் பாதகத்தை செய்ய மாட்டார். கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம். அதோடு ஒன்று அஞ்சு ஒன்பது என்கிற ஒரு நிலை பாதகத்தை செய்ய மாட்டார். சார் பாதகத்தை செய்ய மாட்டார், புத்திர காரகர் தானே நீச்சம், அது வேற, புத்திர தோஷத்தை கொடுக்கும். இங்க பாதகாதிபதி என்பது என்னன்னா, ஏற்கனவே நம்ம நேற்று சொல்லியிருந்த மாதிரி பாதகாதிபதி மாரகத்தை செய்வதற்கு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். அந்த விஷயத்தை தான் செய்ய மாட்டான்னு சொல்றேன் ஒழிய, அப்புறம் நீச்சம் பெற்ற குரு புத்திர தோஷத்தை கொடுக்கத்தான் செய்யும். அது தோஷம் அப்படின்னு பார்க்கும் பொழுது அதை நம்ம பார்த்துக்கலாம். சரியா? அடுத்து ஒன்பதாம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய ரிஷபத்தில் இந்த குரு இருந்தாலும் பாதகத்தை செய்யாது. ஒன்று ஐந்து ஒன்பது என்கிற நிலையில் இருக்கும் பொழுது பாதகாதிபதி பாதகத்தை செய்யாது. அதே மாதிரி இந்த ஒன்று ஐந்து ஒன்பது அதிபதியினுடைய சாரத்தில் அஞ்சை மட்டும் விட்டுருங்க, சனி சாரத்தில் இருக்கக்கூடாது. ஒன்னாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியுமாக வரக்கூடிய புதன் சுக்கிரன் சாரத்தில் இந்த குரு இருந்தாலும் பாதகத்தை செய்யாது. வேறு எங்கு இருந்தாலும் பாதகத்தை செய்யும். சரியா? நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து லக்கண அசுபர்கள் அதே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடத்துல மாறி மாறி இருந்துக்கலாம், பிரச்சனை இல்லை. மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகள் மாறி மாறி இருக்கலாம். இதே கெட்ட கிரகங்கள் லக்னாதிபதியினுடைய சாரத்தில் இருந்தால், லக்னாதிபதி எப்படி இவர்களுடைய சாரத்தில் இருந்தால் மைனஸ் ஆகும் சொல்றோமோ, இந்த கெட்டவர்கள் லக்னாதிபதி சாரத்தில் இருக்கும்போது இதன் மூலமாகவே அவர்களுக்கு நன்மை ஏற்பட்டுவிடும். இப்போ மூணாம் அதிபதி லக்னாதிபதி சாரத்தில் இருந்தால் அப்போ மூணாம் அதிபதி செய்யக்கூடிய கெடுபலனை செய்ய விடாமல் இந்த லக்னாதிபதி ஆப்போசிட்டாக நற்பலன்களை எல்லாம் செய்ய வச்சிரும், வெற்றியை கொடுத்துரும் ஜாதகருக்கு. ஆறாம் பாவகம் அதிபதி லக்னாதிபதி சாரத்தில் இருந்தால் போட்டி, பந்தயங்கள், லாட்டரி சீட்டு, திடீர் பணவரவு இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துரும். எட்டாம் பாவக அதிபதி லக்னாதிபதி சாரத்தில் இருந்தால் வழக்கு பிரச்சனைகள், சட்ட ரீதியான பிரச்சனைகள் இதில் எல்லாம் இவருக்கு வெற்றியை கொடுத்துரும். அது சார்ந்த தொழிலையும் அமைத்து கொடுக்கும். பனிரெண்டாம் அதிபதி லக்னாதிபதியினுடைய சாரத்தில் இருந்தால் கண்டிப்பாக சுப செலவு தான். இப்படி லக்னாதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதியினுடைய சாரத்தில் இருக்கிற பட்சத்தில் மிக மிக சிறப்பு. கன்னியா லக்கணத்துக்கு ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடிய சனி ஆறாம் அதிபதியாக வருவதனால் அந்த சனி சாரத்தில் மட்டும் இருக்கக்கூடாது. இது பொதுவான கருத்து ஒன்று அஞ்சு ஒன்பதுங்கிறது. சார் அப்புறம் இப்போ அஞ்சுன்னு சொன்னீங்களே, அப்போ அதை எடுத்துக்கலாமான்னா எடுக்கக்கூடாது. சரியா? கன்னியா லக்கணத்துக்கு சுக்கிரன் சாரத்திலையும் புதனுடைய சாரத்திலையும் மேற்கண்ட மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதிகள் இருந்தால் கெடுதலே செய்யாது, அவர்களே ஒரு யோகத்தை செய்து விடுவார்கள். இப்படி கிரகங்களினுடைய பலம் அறிந்து ஜாதகத்தை பார்க்கும் பொழுது மிக அற்புதமான விஷயமாக உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் கிரகங்கள் செய்யும் மாயாஜாலங்கள். சரியா? அடுத்த வீடியோ உதாரண ஜாதகத்துடன் கன்னியாலக்கணம் போடுவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்கணுமா ஸ்க்ரீனில் தெரிய நண்பருக்கு எனக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஜாதகம் ஆய்வு செய்து உங்களுக்கு பலன் சொல்லப்படும். நன்றி, வணக்கம். இது Devaguru jothidam.